அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை நான் மண்ணின் மைந்தன்ற முறையில் நான் உங்களில் ஒருத்தராக இந்த பதிவை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. இயற்கையை கொண்டாடுவோன்ற மாதிரி நம்ம இயற்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. லைஃப்பில் நினைவுகள் தானேங்க வாழ்க்கை. நம்ம காப்மேயர் கூட ஒரு அற்புதமான ஒரு தகவலை ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப பசுமையாக நினைவுகள் இருக்குங்க. நினைவுகளை பத்திரப்படுத்துங்கள் அப்படின்ட்டு அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்காருங்க. வாழ்க்கையிலங்க எவ்வளோ பணம் வரும், எவ்வளோ செலவாகும், ஆனால் செலவானதை விட சில நினைவுகள், சில விஷயங்கள் நம்ம பண்ணது தான் நம்ம வாழ்க்கையில் ரீங்காரம் விட்டுட்டே இருக்குது. அது மாதிரி இப்போ வந்து கிராமத்தில் இருக்கீங்களா, நீங்கள் நகரத்தில் இருக்கீங்களா, இல்லை வெளிநாட்டில் இருக்கீங்களான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் சில ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ், அப்படி the most happiest moments அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயமா தாங்க இருக்கும். அது அதுக்கு பணம் மட்டும் தேவையா அப்படின்னா அதை விட நல்ல அந்த சூழ்நிலை தான் நமக்கு தேவைப்படுதுங்க. உதாரணத்துக்கு இப்போ மண்ணின் மைந்தர்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா. உதாரணத்துக்கு பாருங்க, சில இடங்கள்லாம் சொல்கிறேன், நீங்கள்லாம் அந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு மட்டும் ஒரு கேள்வி வைக்கிறேங்க. Yercaud ரொம்ப ரம்யமான மலைகளின் அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப ரம்யமான பிளேஸுங்க. அருமையான வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. மஞ்சக்கோட்டைன்னு ஒரு இடம் இருக்குங்க, சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ரொம்ப அற்புதமான இடங்கள்லாம் இருக்குங்க. Yelagiri இருக்குது. ஆஹா ஆஹா, அவ்வளோ அந்த இயற்கை சூழல்லாம் வார்த்தையால் விவரிக்க முடியாதுங்க. Sirumalai ன்னு இருக்குங்க. இது எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் பக்கத்தில் இருக்குது. அதுவும் நிறைய வியூ இது வியூ பாயிண்ட்ஸும் இருக்குது, நிறைய ஹேர்பின் பாயிண்ட்ஸும் வழியாக தான் மேலே ஏற வேண்டியிருக்குங்க. அடுத்தது மேகமலைன்னு இருக்குங்க. அதுவும் ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனுங்க. Ooty Kodaikanal சொல்லவே வேண்டாம். இப்போ சி குற்றால சீசனில் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணுறாரு, சான்றோன் எங்கே இருக்கீங்க அப்படின்றாரு. நான் இது மாதிரி ஒர்க்கில் இருக்கேன். என்ன போங்க, எப்போ பார்த்தாலும் ஒர்க்கு ஒர்க்குன்றீங்க, நான் குற்றாலத்தில் அருவியில் குளிச்சிட்டு இருக்கேன், சான்ஸே இல்லை, அருவி சூப்பராக இருக்குது அப்படின்றாரு. நான் வருடம் வருடங்க முடிந்த அளவுக்கு ஒரு வாட்டியாவது போயிடுறதுங்க ஒரு சீசனில், தொடர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி கொல்லிமலை இருக்குது, KolliHills இருக்குது, கல்வராயம் மலை ஹில்ஸ்ன்னு இருக்குங்க. இப்போ ரீசெண்டாங்க எனக்கு ரொம்ப நாளாக இதை தமிழ்கூறும் நல்லுலகுக்கு என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டுங்க. சின்ன வயசில் அண்ணன் நான் வந்து அண்ணனையும் தம்பியையும் பார்த்தீங்கன்னா கச்சிராப்பாளையம் பக்கத்தில் கோமிகி டேம் அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்குங்க. கள்ளக்குறிச்சி பக்கத்தில் கச்சிரா கச்சிராப்பாளையத்துலேருந்து ரொம்ப பக்கத்துலங்க. அங்கே வந்து சேர்த்துட்டாங்க, ஒரு ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. எனக்கு ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே வருத்தம் என்னென்னா, நான் பல நாடுகள் உலக நாடுகள் ட்ராவல் பண்ணியிருந்தாலும் ரொம்ப வருத்தம், என்னை வந்து ஹாஸ்டலில் சேர்க்கல, எனக்கெல்லாம் அண்ணனுக்கு கொடுத்த மாதிரி தம்பி கொடுத்த மாதிரி ஹாஸ்டலுக்கெலாம் எனக்கு வந்து ஃபெசிலிட்டி பண்ணல, கிராமத்திலே என்னை வச்சு நிறைய விவசாய வேலைகள் ரொம்ப கடினமான வேலைகள்லாம் என்னை வேலை வாங்கிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு முறை இப்போது சென்னையிலேருந்து ஊருக்கு போகும்போது அம்மாட்ட உரிமையாக கேட்டேன், ஒரு கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏம்மா என்னை மட்டும் நீங்கள் ஹாஸ்டலில் சேர்க்கல, ஒரு முறை கூட என்னை அங்கேயும் கூப்பிட்டும் போகல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, எங்கெங்கேயோ போயிருக்கேன், ஆனால் இன்னும் கூட அந்த ஊருக்கு போகல அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நான் உன்னெல்லாம் கூட்டு போகக்கூடாதுன்னு இல்லைப்பா, விவசாயத்துக்கு யாராவது ஒரு கூட இது கூட இருக்கணும் இல்லையா, நீ என்ன கொஞ்சம் நல்லா பார்த்துப்ப, அதனால தான் நான் வந்து அண்ணனையும் தம்பியும் போட்டுட்டேன் அப்படின்னு ரொம்ப யதார்த்தமாக சொல்லிட்டாங்க. அப்போ தான் புரிஞ்சுது, ஏதோ வந்து பாசத்தால் ரெண்டு பேரையும் ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க, நம்மளை விட்டுட்டாங்கன்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. மூணு பசங்களும் போயிட்டா கூட யாராவது விவசாயத்துக்கு கூட வேலைக்கு இருக்கணுன்றதால அவங்க என்ன வச்சுக்கிட்டாங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன் நான். ஸோ அப்போ அந்த மனசில் இருந்த கோபமும் வருத்தமும் போயிடுச்சுங்க. உலக நாடுகள் பல நாடுகள், கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாடுகளுக்கு மேலே பல இடங்களுக்கு நான் ட்ராவல் பண்ணியிருந்தாலும், நான் தமிழ்நாட்டில் இப்போ நான் சொன்ன முன்னாடி சொன்ன இடங்களுக்கெல்லாம் நான் ட்ராவல் பண்ணியிருந்தாலும் போகாத இடம் பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலை ஹில்ஸும் அந்த வெள்ளிமலை அந்த ரூட்டுங்க. இப்போ ரீசெண்டாக Yercaud போயிட்டு வரும்போது நிச்சயமாக அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன்னா, அயோத்திப்பட்டினம் வந்து நான் ஹைவேல வராமல், ஹைவேனா சென்னை டு கோயம்புத்தூர் டு சென்னை அந்த நேஷ்னல் ஹைவேஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ரூட்டில் வராமல் பேரலல் ரூட் இருக்குங்க. அயோத்திப்பட்டினம், தும்மல், அப்படியே கச்சிராப்பாளையம், வெள்ளிமலை, கச்சிராப்பாளையம், அப்படியே கள்ளக்குறிச்சி ஹைவேஸில் வந்து ஏறிடலாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், இந்த ரூட் எடுத்து வந்தாங்க. எனக்கே ஆச்சரியம் ஆச்சரியம், உண்மையாலுமே சொல்கிறேங்க, இவ்வளோ நாளாக அந்த அற்புதமான இடத்த நம்ம போகாமல் விட்டுட்டோமே அப்படின்னு இருந்ததுங்க. காரணம் என்னென்னா, வெள்ளி ஹில்ஸ், வெள்ளிமலை அப்படின்ட்டு ஒரு சூப்பரான இடங்க. அங்கே உள்ளே போனால் அந்த வாழ்வியல், அந்த கிராமம், அந்த இடங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கு அடுத்தது அப்படியே வெள்ளிமலை டு கச்சிராப்பாளையம் வரும்போது லெஃப்டில் கல்வராய மலை ஹில்ஸுங்க. அதாவது நீங்கள் ஏழு மலை திருப்பதிக்கு போனீங்கன்னா ஏழு மலை எட்டு மலை பார்ப்பீங்கல்ல மலைகள். இது கிட்டத்தட்ட இரநூற்றுக்கும் அதிகமான மலைகள். அப்படியே ஒரு மலை சரிவில் ரோடு போயிட்டு இருக்கு, ரோட்டில் வண்டி போயிட்டு இருக்கு. லெஃப்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே மலைகள் மலைகள் மலைகளாக வருது. அப்படியே வியூ பண்ணால் அடடா அடடா, காண கண் அதாவது காண க கண் கோடி வேண்டும்ன்ற மாதிரி அவ்வளோ சூப்பரான ஒரு மலை தொடருங்க. உண்மையாலுமே வார்த்தையால் விவரிக்க முடியாத பெரு உணர்வு நண்பர்களே. இதெல்லாம் பார்க்கறதுக்கு கோடிகள்லாம் தேவையில்லைங்க. மனசு வச்சிங்கன்னா நான் சொன்ன இடங்கள்லாம் ஜஸ்ட் லைக் that நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் நிறைய பேர் ஏன் போகிறது இல்லைன்னா பணம் இல்லை, நேரம் இல்லைன்னு உட்காந்துருக்கோம். உண்மையாலுமே சுற்றுலா போகும்போது தாங்க நம்ம உண்மையாலுமே வாழுறோம் அப்படின்றாங்க. அந்த ஒரு நினைவுகள் தான் நம்ம மனசுல இருக்குங்க. அப்போ சுற்றுலா செல்வது ரொம்ப அற்புதமான விஷயம். வாழ்நாளில் ஒரு ஊருக்கு ஒரு நாள் நீங்கள் போனால் கூட, ஒவ்வொரு நாளும் ஒரு பிளேஸ், உதாரணத்துக்கு நான் சொன்ன இடங்கள்லாம் ஒன்று ஒன்றா போனால் கூட வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சுற்றி பார்த்தா கூட சுற்றி பார்க்கறது இடம் இருக்குங்க. அவ்வளோ இடங்கள் இருக்குது இந்தியாவில், தமிழ்நாட்டில், வெளியூர்களில். நம்ம மண்ணின் மைந்தர்கள்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா Ooty க்கும் Kodaikanal உக்கும் Yercaud க்கும் Yelagiri க்கும் கோயம்புத்தூர்லேருந்து, ஐ மீன் சாரி கேரளாவிலேருந்தும் கர்நாடகாவிலேருந்தும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் வந்து நம்ம ஊரை அவங்க அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம ஊர்லேயே இருந்துக்கிட்டு நாம் சுற்றி பார்க்காம இருக்கோம். ஒரு முறை கூட போகல, ஒரு முறை கூட பார்க்கல அப்படின்னா நம்ம என்ன மாதிரி வாழ்வியல்ல நம்ம இருக்கோம்னு பாருங்க. அப்போது பணம் மட்டுமே காரணம் கிடையாது, மனமும் தேவை. மனசு வச்சிங்கன்னா நம்ம சில இடங்களுக்கு நம்மளால போக முடியும்.
அப்போ அந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு தாண்டி இப்போ ஒவ்வொரு மாநிலப்பும் எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற என்னென்னலாம் பிளேசஸ் இருக்குன்னு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னீங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒவ்வொரு பிளேஸாக சொல்லுவாங்க. தாய்லாந்தில் எந்தெந்த பிளேசஸ் இருக்குது, இப்போ இதில் கம்போடியாவில் என்னென்ன பிளேசஸ் இருக்குது, சிங்கப்பூரில் என்னென்ன பிளேஸ் இருக்குது, மலேசியாவில் என்னென்ன பிளேசஸ் இருக்குது, ஒவ்வொரு ஸ்டேட் இந்தியாவில் இருக்க ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய. ஏன்னா I love travelling. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா நிறைய இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைப்பாங்க. என்னுடைய ஆசையில் ஒன்று நூறு நாடுகளாவது ட்ராவல் பண்ணணும், இடங்களை சுற்றி பார்க்கணுன்ட்டுங்க. அதை நோக்கிய பயணத்தில் இருக்கேங்க. அப்போ சொல்ல வந்த செய்தி என்னென்னாங்க, நீங்கள் என்னதான் பணம் வந்தாலும் என்னதான் இது வந்தாலும் என்னதான் லைஃப்பில் இது கடந்து போனாலும் ஆனால் நினைவுகளை தான் நம்ம வந்து பத்திரப்படுத்துகிறோம். அது மாதிரி உங்களுடைய நினைவுகளை பத்திரப்படுத்துகிற மாதிரி நல்ல இடங்களுக்கெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை இன்னும் அழகாகும். அந்த மாதிரி நம்ம இயற்கையை நேசிப்போம். உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போயிட்டு வாங்க. இது வந்து உண்மையாலுமே வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு பெரு உணர்வுங்க. டுவெண்ட்டி ஃபோர் அதாவது எல்லா நாளும் வற்றாத ஜீவநதி மாதிரி நம்ம பொய்கை நதி, நம்ம பாபநாசத்தில் அருவி கொட்டிக்கிட்டே இருக்குங்க. அதிசயத்தின் அதிசயமா இருக்கு. எங்கிருந்து தண்ணி வருதுன்னே தெரியல. ஆனா எல்லா சீசன்லையும் மழை தண்ணி அந்த அருவி கொட்டிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் என்னன்னு சொல்றது. நீங்க தென்காசி மாவட்டம் போனாவே அந்த பசுமையை பார்த்தாவே பார்த்துட்டே இருக்கலாம், அப்படி இருக்கு. நீங்க அந்த வியூ பாயிண்ட்ல இருந்து நீங்க இடங்களை பார்த்தீங்கன்னா அடடா அடடா எவ்வளோ பசுமை. ஸோ அந்த பசுமையெல்லாம் நம்ம கொண்டாடுவோம், நம்ம இயற்கையை நேசிப்போன்ற செய்தியோட மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேங்க. நிச்சயமாக அந்த இடங்களுக்கெல்லாம் போங்க. நம்ம நம்மளை நாமளே ரீசார்ஜ் பண்ணிக்க முடியுங்க. அவ்வளோ ரிஃப்ரெஷ்டாக இருக்கும். ஒரு டூர் நல்ல ஒரு பிடிச்ச இடங்களுக்கு போயிட்டு வாங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கணுன்ற ஒரு வேண்டுகோளோட மீண்டும் ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.